உங்கள் கனவில் சித்தர்கள் யாரையாவது கண்டதுண்டா? உங்களுக்கு பிடித்த சித்தர் யார் என்றும் நீங்கள் எந்த சித்தர் சமாதிக்கெல்லாம் சென்று வந்துள்ளீர்கள் என்றும் கமெண்டில் சொல்லிவிடுங்கள். அதற்கு முன் தற்போது அற்புதமான சித்தர் ஒருவரின் ஜீவ சமாதியை முழுவதும் பார்த்து அந்த சித்தரின் ஆசியை பெறுங்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு யாழ்பாணத்து ஆறுமுகசாமி சித்தரின் ஜீவ சமாதியாகும். ஆறுமுகசாமி சித்தர் என்னும் இவர் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டத்தில் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணம் என்னும் இடத்தில் பிறந்தார். பிறகு காலப்போக்கில் மதுரைக்கு வந்து திருஞான சம்பந்தர் திருமட ஆதீனத்தில் தீட்சை பெற்று சந்நியாசம் வாங்கியிருக்கிறார். அனைத்து சித்தர்களையும் போலவே ஈசனை எண்ணி கடுந்தவம் புரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு கும்பகோணம் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பெயரில் மடம் ஒன்றை ஆரம்பித்து ஆன்மீக பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். தனது கடைசி காலத்தில் புகழ்பெற்ற சாட்சிநாதர் திருக்கோயில் இருக்கும் இந்த திருப்புறம்பியம் என்னும் ஊரில் வந்து இங்கேயே ஜீவசமாதி அடைந்து விடுகிறார். எப்போதுமே சித்தர் வழிபாடு என்பது உடனடி பலன் தரக்கூடியது. அந்த வகையில் இந்த ஆறுமுகசாமி ஜீவசமாதி திருக்கோயில் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக விளங்குகிறது. இங்கு இந்த சித்தர் பாம்பு வடிவத்தில் அடிக்கடி வருவதாக இங்குள்ளவர்கள் கூறுகின்றனர். இந்த கோயிலில் பிரார்த்தனை புத்தகம் என்று ஒன்று வைத்துள்ளார்கள். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை இந்த புத்தகத்தில் எழுதி வைத்துவிட்டு சென்றால் விரைவில் அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை.